Welcome to Manjula Makes. நாம் இன்னைக்கு சென்னை merina பீச்சில் இருக்கிற கண்ணகி சிலைக்கிட்டே இருக்கோம். நம்ம சாதாரணமாக ஒவ்வொரு தடவையும் குழந்தைங்களை அழைச்சிட்டு merina பீச்சுக்கு வந்து பீச்சில் நின்று நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போவோம். அதோடு இங்கே இருக்கிற சமாதிகளுக்கு செல்வோம். இங்கே இருக்கும் தோட்டத்திற்கும் பூக்கள், செடிகள், அந்த சிலைகிட்ட நின்று ஃபோட்டோலாம் எடுத்துப்போம். நிறைய பேர் merina பீச்சுக்கு வந்து இங்கே பார்க்க முடியாமல் மிஸ் பண்ணுற சில இடங்கள் இருக்குது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே பார்க்க வேண்டிய முக்கியமான இரண்டு இடங்கள் இருக்குது. ஒன்று லைட் ஹவுஸ், கலங்கரை விளக்கம். அங்கே நம்ம மேலே ஏறி நின்று பார்த்தா சென்னை முழுவதும் அழகாக தெரியும். அதற்கும் நமக்கு டைமிங்ஸ் இருக்குது. அதை பற்றி நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். மற்றொரு இடம் vivekananda இல்லம். நானும் இது வரைக்கும் உள்ளேயே போனதில்லை. ஸோ இப்போ தான் நான் முதன்முறையாக பார்க்க போகிறேன். உள்ளே போய் அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வரலாற்று சிறப்புமிக்க இந்த கட்டிடத்தை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஃப்ரெடரிக் டியூட்டர் என்பவர் கட்டினார். இந்த vivekananda இல்லத்திற்கு இதற்கு முன்பு ஐஸ் ஹவுஸ் என்று பேர். ஆங்கிலேயர்கள் காலத்தில் நமக்கு ஐஸ் எல்லாம் கிடைக்காது. இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்கிற மாதிரி எந்த வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்காது. எல்லாருமே ஒரு பெட்டி கடையில் போய் தான் ஐஸ் வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிடுவோம். அப்படிப்பட்ட ஐஸ் இருந்து நமக்கு வெளிநாட்டில் இருந்து தான் இறக்குமதி ஆகும். கப்பல் மூலமாக கொண்டு வரப்பட்ட அந்த ஐஸ் கட்டிகளை எல்லாம் பீச்சுக்கு எதிரில் இருக்கிற இந்த மாளிகையில் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அதனால் இந்த மாளிகை ஐஸ் ஹவுஸ் என்று அழைக்கப்பட்டது. இன்றும் இந்த பெயர் வழக்கில் உள்ளது. இந்திய துறவி சுவாமி vivekananda ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சென்னைக்கு வந்தபொழுது இந்த மாளிகையில் ஒன்பது நாட்கள் தங்கியிருந்தார். பின்னர் அது அவரது நினைவாக பெயர் மாற்றப்பட்டது. இது தற்போது ராமகிருஷ்ணா மடத்தால் பராமரிக்கப்படுகிறது. இங்கு ஸ்ரீ vivekananda ஹெரிடேஜ் மியூசியம் உள்ளது. vivekananda பாரம்பரிய அருங்காட்சியகம். இரண்டு மாடிகளை கொண்ட இந்த மாளிகையின் வெளிப்புறம் vivekananda ரின் பெரிய சிலை உள்ளது. இடதுபுறத்தில் உள்ள இந்த மாளிகைக்குள் நாம் கண்காட்சியை காணலாம். வலதுபுறத்தில் உள்ளது அரசு அலுவலகங்கள். இங்கே உள்ளே நுழைவதற்கு டிக்கெட் பெரியவர்களுக்கு ஐம்பது ரூபாயும் சிறியவர்களுக்கு நாற்பது ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது. இங்கே மாளிகைக்குள்ளே என்ன இருக்குன்னு வெளியவே போர்டு எழுதியிருப்பாங்க. உள்ளே நமக்கு வீடியோ கேமரா ஃபோட்டோ எல்லாம் எடுக்க அனுமதி கிடையாது. அதனால் நான் உள்ளே போய் பார்த்ததை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உள்ளே நமக்கு இரண்டு மாடிகள் இருக்கும். உள்ளே நுழைந்தவுடன் முதலில் vivekananda ரின் அறிவுரைகளை ஓவியமாக வரைஞ்சிருப்பாங்க. அக்காலத்தில் ஐஸ் கட்டிகளை பீச்சில் இருந்து இங்கே எப்படி சுமந்துட்டு வந்தாங்கன்றது தத்ரூபமான சிலை வடிவங்களும் ஃபோட்டோக்களும் இருக்கும். முதல் மாடியில் vivekananda ரின் விதவிதமான அழகான சிலைகளும் அவருடைய குருவிடம் உபதேசம் பெற்றதையும் சிலைகளாக வடித்திருப்பாங்க. இங்கு இரண்டாவது மாடியில் தியான மண்டபம் இருக்கிறது. அந்த அறையில்தான் vivekananda தியானம் செய்தார். நாமும் அங்கு சென்று நம்ம விருப்பப்படி அமர்ந்து தியானம் செய்யலாம். அதோடு இங்கு மூன்று விதமான திரைப்படங்கள் திரையிடப்படும். இதில் இரண்டு த்ரீ டி படங்களும் ஒன்று ஃபோர் டி திரைப்படமும் இருக்கும். த்ரீ டி படங்களில் இவர் உலக நாடாளுமன்றத்தில் ஆற்றிய புகழ்பெற்ற உரையை காட்சிப்படுத்தி இருப்பார்கள்.
இரண்டாவது திரைப்படத்தில் மரணத்திற்கு பின் என்ன நடக்கும் என்பதை அழகாக சித்தரித்திருப்பார்கள். இதில் டியர்ஸ் ஆஃப் vivekananda என்ற ஃபோர் டி விஆர் திரைப்படம் உள்ளது. இந்த திரைக்கூடங்களும் அந்த தியான அறையும் முழுவதுமாக குளிர்சாதன வசதி செய்யப்பட்டிருக்கும். ஒவ்வொரு திரைப்படமும் ஏழு நிமிடத்திலிருந்து பதினைந்து நிமிடம் வரை இருக்கும். மூன்றாவது திரைப்படம் அமர்ந்திருக்கும் அந்த நாற்காலி கூட அசையும். நமக்கு கண்ணாடி மாதிரி ஒன்று போட்டுடுவாங்க. அந்த கண்ணாடிக்குள்ளே தான் அந்த ஃபிலிம் போகும். போட்டில் போகிற மாதிரி ஒரு சீன் வரும். அதில் நம்ம அந்த போட்லேயே உட்காந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படியே ஆடிட்டே இருக்கும். அதே மாதிரி போட்டில் போகும்பொழுது அந்த தண்ணியில் முகத்தில் தெளிக்கும். அது உண்மையிலேயே நமக்கு தெளிக்கும். அப்போ பாருங்கள், நம்ம அந்த காட்சிக்குள்ளேயே நம்ம இருப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு காட்சியிலும் ஒரு குடிலுக்குள்ளே போகும்பொழுது நம்ம தலையை மேலே கீழே பக்கத்தை திருப்பும் பொழுது அந்த குடில் சுற்றுப்புறம் ஃபுல்லாமே நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி அழகான காட்சிகள் அதை அனுபவிக்கும் பொழுது தான் புரியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் உங்கள் குழந்தைங்களை பெரியவங்களை அழைச்சிட்டு போங்க. இங்கே திரையிடப்படும் திரைப்படங்கள் அனைத்தும் ஆங்கிலத்தில் இருக்கும். ஆங்கிலம் தெரியாத பெரியவர்கள் சிறு குழந்தைகளுக்கு கூட புரியும்படியும் பார்த்தால் ஆச்சரியப்படும்படியும் அந்த காட்சிகள் இருக்கும். டைமிங் இருக்குது. அந்த டைமில் போனால் தான் திறந்திருக்கும். தினமும் காலையில் பத்து மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரையிலும் மாலை மூன்று மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த கண்காட்சி திறந்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட இந்த கண்காட்சி இருக்கும். எனவே திங்கட்கிழமை இதற்கு விடுமுறை. ஸோ நீங்கள் merina பீச்சுக்கு வந்து மறக்காமல் இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் ஐந்து மணி முப்பது நிமிடத்துக்கு உள்ளே சென்று ஏழு முப்பதுக்கு வெளியில் வந்தோம். வீடியோ பார்க்கும்போது நாங்கள் மொத்தமாகவே அஞ்சு பேர் தான் இருந்தோம். ஸோ ரொம்ப குறைவான ஜனம் இருந்தால் கூட ஃபுல்லாக நமக்கு திரைப்படம் திரையிடுவாங்க. நாங்கள் சிறிது நேரம் தியான மண்டபத்தில் இருந்தோம். அதனால இவ்வளோ நேரம் ஆச்சு. இல்லைன்னா நம்ம ஒன் ஹவர்லேயே வந்துடலாம். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் கூட நீங்கள் சென்னை வரும்பொழுது மறக்காமல் இங்கே விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த vivekananda இல்லம் விசிட் பண்ணி இருந்தீங்கன்னா அதை பற்றி உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. இதுவரையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னா இதை போன்ற வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.